செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது தீவிரமான மழைப்பொழிவினால் அதிகாலையிலிருந்தே தொடர்ந்து கனமழையானது கொட்டி கொண்டிருக்கிறது. இதனால் இன்றும் நிறைய மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் விடுமுறை வெளியிட போகிறார்கள், என்னென்ன மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது என்பதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது கனமழை காரணமாக விடுமுறை வந்து பார்த்திங்கன்னா அறிவித்து விட்டார்கள் மாவட்ட ஆட்சியர்கள் நேற்று. அதாவது தொடர் மழை எதிரொலியால் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இன்று விடுமுறை வந்து அறிவிச்சிருந்தார்கள். மேலும் இதனைத் தொடர்ந்து சென்னையிலும் வந்து பார்த்திங்கன்னா இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறையை அறிவிச்சிருக்கிறார்கள். ஓகேங்களா? மற்ற மாவட்டங்கள் எதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. இந்த மாவட்டத்தில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையை அறிவிச்சிருக்கிறார்கள். திருவள்ளூர் மற்றும் நம்மளுடைய சென்னை இந்த இரு மாவட்டங்கள் மட்டும்தான். மற்ற எங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையை இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்கவில்லை. ஆனால் மழை பொழிவானது ஆங்காங்கே தீவிரமாக வந்து பெய்து கொண்டிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா தீவிரமான மழை பொழிவானது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பல மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா பொழிது கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, அரியலூர், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், திருச்சி, புதுக்கோட்டை, கோவை, திண்டுக்கல், கன்னியாகுமரி, மதுரை, தென்காசி, தேனி, நெல்லை ஆகிய மாவட்டங்களில் கனமழையானது பொய்து கொண்டிருக்கிறது. இதனால் தீவிரமான மழைப்பொழிவு இருப்பதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை விடுவதற்கான சான்சஸ் என்பது அதிகமாக இருக்குது. மேலும் இதனைத் தொடர்ந்து நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர்கள் இந்த மாவட்டத்தில் பெய்திருக்கும் மழையின் தாக்கத்தை பொறுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கேற்றாற்போல் பார்த்திங்கன்னா நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேங்களா? மேலும் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ், நீங்கள் ஸ்டில் நோ உங்களுடைய மாவட்டங்களில் எப்படி இருக்குது, கனமழையின் தாக்கம் அதிகமாக இருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன். மேலும் இதனைத் தொடர்ந்து தற்பொழுது ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விட்டிருக்காங்க. காரணம் என்னவென்றால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா கல்லூரி போகிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிலை இருக்கிறது. பள்ளிகளுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் போக மாட்டாங்க, அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மழையின் தாக்கம் அங்கே இருக்குது அப்படின்றத வந்து குறிப்பிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கல்லூரிகளுக்கு இதுக்கப்புறம் வந்து இந்த செமஸ்டர் தேர்வுகள்லாம் இருக்கும். ஸோ மழை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு வருகிறது அப்படின்னே வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் எப்போ கொடுக்குறாங்கன்றதை. மேலும் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுங்க. But thank you for வாட்சிங் this video.